கெட்ட வார்த்தை சொன்னேனா? நான் ஏதாவது கெட்ட வார்த்தை ப- பயன்படுத்தினேனா? இல்லை, நான் சொல்றது நான் உங்ககிட்ட கேட்கறேன். நான் ஏதாவது கெட்ட வார்த்தை சொன்னேன்னா? மரியாதைக்குரிய நிதியமைச்சர்கிட்ட மீண்டும் மரியாதையாக நான் கேட்கறது, நான் எந்த க- ஒரு எனக்கோ.
பெரியார் மொழின்னு சொன்னது கரெக்டாக தான் இருக்குது, அந்த இதுக்கு ஃபிட் ஆகுது. பட்டு நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நிதி அமைச்சர், இந்தியாவினுடைய நிதி அமைச்சர். அவங்க இவ்வளோதான், அவங்க அதுக்கு இறங்கி அவங்களால பேச முடியாது, அவங்களுடைய ஸ்டேச்சருக்கு அவங்க அவ்வளோதான் பேச முடியும். பட் இது எந்த அளவுக்கு ஊண்டாக்கி இருக்குன்றதை பாருங்க. நான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். நானும் அதே பாணியில நான் கேட்கிறேன். மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு உங்க தாத்தா, மாண்புமிகு உங்க அப்பா, மாண்புமிகு உங்க அத்தை, மாண்புமிகு உங்க சித்தப்பா, மாண்புமிகு உங்க மாமாக்கள், தவற சொல்ல தயாநிதி மாறன் அவங்கள சொல்றேன், உங்க மாமாக்கள், இந்த மாண்புமிகு உங்க குடும்பத்தை சொந்த சேர்ந்த சொத்து பலாயிரம் கோடி இருக்குன்னு சொல்லி மக்கள் பேசிக்கிறாங்க. உங்க நம்ம பிடிஆர் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, மாண்புமிகு நிதி அமைச்சராக இருந்த பிடிஆர் அவர்களும் பேசியிருக்கிறாங்க. இப்பயும் அவர் மாண்புமிகு அமைச்சராக இருக்கிறாரு. இந்த மாண்புமிகு உங்க குடும்பத்தை சேர்ந்த சொத்துல இருந்து ஒரு ஐம்பது சதவீதம் உடனடியா திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் கொடுக்க வேண்டியது தானே.
இல்ல சார், இது
நீங்க இன்னொரு அப்பா வீட்டு சொத்து கேட்குறீங்களோ, தாத்தா வீட்டு சொத்து கேட்குறீங்களோ, அது கேட்கறதுக்கு முன்னாடி உங்க சொத்து இவ்வளவு இருக்கே, நீங்க ரிலீஃப் ஃபண்டுக்கு, டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு நீங்க ஒரு ஐம்பது சதவீதம் கொடுத்துட்டோம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண வேண்டியது தானே. திரு ரஜினிகாந்த் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, நடிகராக இருக்கக்கூடிய திரு ரஜினிகாந்த் அவர்களே தான் சொத்துல இருந்து ஐம்பது சதவீதம் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டார் கொடுத்துட்றேன்ட்டு. நீங்க அரசியலே உங்களுடைய வாழ்க்கை, நீங்க பண்ண வேண்டியது தானே, நீங்க பண்ணி காட்ட வேண்டியது.
தானே.
எங்க கட்டுறீங்க?
இப்ப நம்ம தனிப்பட்ட
உங்க வீட்டுக்கு தானே போயிட்டு இருக்கு. நீங்க கட்டினா பரவாயில்லையே. ஒரு ஒரு அமைச்சர்கிட்டையும் பார்த்தா லட்சக்கணக்கான கோடிகள் இருக்கு. இப்ப பாக்குறீங்களே, இப்ப எதுக்கு போறாங்க ஜெயிலுக்கு? செந்தில் பாலாஜி எதுக்கு ஜெயில இருக்கிறாரு? பொன்முடி அவர்கள் எதுக்கு ஜெயில இருக்காரு? நீங்க டாக்ஸ் கட்டலையே, எல்லா சொத்தையும் நீங்க வந்து இப்ப ஆக்கி ஆக்கிபை பண்ணி வச்சிருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க சொத்து பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக காரங்களும் திமுக இந்த குடும்பத்துக்கு சார்ந்தவங்களுக்கு தான் பாதி சொத்து இருக்கும்னு நினைக்கிறேன். கேள்விதான். ஸோ அதனால நீங்க வந்து ஒரு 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 மாண்பு மிகு அமைச்சர் நீங்க. உங்களுக்கு நீங்க பேசும் பொழுது ஜாக்கிரதையா பேசணும். அதுவும் வந்து ஒரு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நீங்க கேட்கும் பொழுது நீங்க ஏன்னா நீங்க கேட்கறது நீங்க கொள்ளையடிக்க போறீங்கன்னு தெரியுது எனக்கு. பணத்தை விஷயத்துல மட்டும் ஏன் இவ்வளவு கனகச்சிதமா இருக்கிறாங்க, பணம் கொடுங்க பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னா அதில் நம்ம எவ்வளவு ஆட்டையை போட்டுக்க முடியும்? அதே மேடம் சொல்றாங்க, பணம் உங்க அப்பா வீடு காசும் கிடையாதுல்ல, அப்ப நீங்க ஏன் வந்து அதை வந்து கேஷா கொடுக்குறீங்க, டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்ஃபர்ல கொடுங்க, மக்களுக்கு போய் சேரும் அப்படின்றாங்க. கரெக்டா நான் சொல்றது? அதுக்கு நீங்க என்ன என்ன ஃபிலிம் ஓட்டுனீங்க? ஏடிஎம் வேலை செய்யல, ஏன்னா திமுக காரங்க எல்லாம் பேங்க்ல வேலை செய்யற மாதிரி ஏடிஎம் வேலை செய்யல. அப்புறம் என்ன பேங்க் அக்கௌண்ட்ல வந்து மைனஸ்ல வச்சிருப்பாங்க, காசு போயிடும். என்ன அப்ப நீங்க மாசம் மாசம் நான் கேட்கறேன் ஆயிரம் ரூபாய் கட்டுறீங்களே, இந்த மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் போடுறீங்களே, ஆமா, அப்ப அது எப்படி போகுது பேங்க் டிரான்ஸ்ஃபர்ல?
குடும்ப தலைவருக்காக உடனடியா போய் சேரணும். கையில இருந்துச்சுன்னா அவ்வளவு பிரச்சனை இருக்கும்.
சார் நீங்க இவங்க காசு கேட்கறது ரொம்ப சிம்பிள் சார். என்ன எஸ்டிமேஷன் எப்படி சார் இவங்க அரைவ் ஆயிருக்கிறாங்க?